அனைவருக்கும் வணக்கம். மயிலாப்பூர் அருள்மிகு முண்டகக்கண்ணி அம்மன் கோயில். முண்டகக்கண்ணி அம்மன் வந்து எப்போவுமே சுயம்பு அம்மன். முண்டகம்னா தாமரை, தாமரை மலர்கள் போன்ற கண்கள் இருப்பதால் முண்டகக்கண்ணி அம்மன் என்ற பெயர் காரணம். மூலஸ்தானம் எப்பவுமே ஓலை குடிசை தான். பின்னாடி வந்து ஸ்தல விருட்சம் கல்லால மரம். மரத்தில் வந்து புற்று இருப்பதால் அம்பாள் வந்து நாகமாக உருவமாக இருக்கிறாள். அவள் வந்து தினமும் இரவில் வந்து பூஜை செய்வதால் வந்து அம்மனுடைய மூலஸ்தானம் எப்பவுமே ஓலை குடிசை தான். இத்திரு திருக்கோயிலில் காலை அபிஷேகம் நடந்து கொண்டே இருக்கும். அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுவது மிகவும் சிறப்பு. வெள்ளிக்கிழமை ரொம்பவும் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள் என்பதால் பக்தர்கள் அதிகமாக கூட்டமாக இருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் பின்னாடி நாகர் நாகருக்கும் இங்கே நாகர் சிலைகள் அதிகமாக இருக்கிறது. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வந்து அம்பாளுக்கு பால் ஊற்றி நீங்களே பூஜை செய்து வழிபடலாம். அம்பாளுக்கு வந்து நீங்கள் வேண்டிட்டு உடம்பு சரியில்லை வந்து கடன் நோயை பிரிஞ்சு இருக்காங்க, இது ராகு கேது ஸ்தலம் இது. அதனால் ராகுக்கும் கேதுக்கும் பூஜை செய்வது மிகவும் விசேஷமான கோயில் இது. இங்கே வந்து அர்ச்சனை செய்து பால் ஊற்றி வழிபட்டால் கேட்ட பலன் கிடைக்கும் என்று ஒரு நம்பிக்கை. ஆகையால் பெண்களும் பக்தர்களும் இங்கு அதிகமாக வந்து கூட்டமாக வந்து பூஜை செய்து வழிபடுவது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. கோயிலுடைய ஸ்தல விருட்சம் வந்து திருக்கோயில் வந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முற்பட்ட கோயில். இம்மரத்தின் பூமிக்கடியில் வந்து நாகர் வந்து புற்று வடிவில் இருக்கிறாங்க. அவர்கள் வந்து தி தினமும் வந்து அம்பாளை பூஜை செய்வதாக ஒரு ஐதீகம். அதனால்தான் மூலஸ்தானம் எப்பவும் ஓலை குடிசையில் அமர்ந்திருக்கிறாள். அம்பாள் வந்து இங்கே நாக உருவில் உருவமாக இருக்கிறாள். நீங்கள் கோயிலுக்கு உள் உள்ளே நுழையும் போது முதலில் வந்து மூலஸ்தானத்தை தரிசனம் செய்துவிட்டு அதன் பக்கத்தில் வந்து விநாயகர் சிலையும் நாகர் சிலைகளும் இருக்கிறார்கள். விநாயகருக்கு பூஜை செய்துவிட்டு நாகருக்கு வந்து பூஜை செய்வது சிறப்பு. அப்படியே பின்புறமாக வந்தீங்கன்னா ஸ்தல விருட்சம் கல்லால மரம் அமைந்திருக்கிறது. அதன் பக்கத்தில் வந்து நாக நாகக்கன்னி அம்மன் வந்து தனி த தனி சன்னதியாக வந்து வீற்றிருக்காங்க. இப்போ நீங்கள் காண்பது வந்து சப்தகன்னிகள் சாமுண்டீஸ்வரி, வைஷ்ணவி தேவி, மகேஸ்வரி தேவி, பிராமணி தேவி, வாராகி தேவி, நாகேந்திர தேவி, கௌ கௌமாரி தேவி. இந்த சப்தகன்னிகளையும் நீங்கள் வழிபட்டால் நீங்கள் கேட்ட பலன் கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம். அது இந்த சப்தகன்னிகளுக்கு நீங்களே வந்து பால் ஊற்றி பூஜை செய்து வழிபடலாம். எந்த நேரமும் வந்து பூஜை செய்யலாம். இதுக்கு வந்து எந்த விதிமுறைகளும் கிடையாது. நீங்கள் வந்து என்ன வே உங்களுக்கு என்ன வேண்டுதல், என்ன பிரார்த்தனை நிறைவேறுமோ என்று நீங்கள் வந்து சப்தகன்னிக்கு பூஜை செய்தால் உங்களுக்கு வந்து வேண்டுதல் நிறைவேறும். உற்சவர் அம்பாள் அருள்மிகு முண்டகக்கண்ணி அம்மன் உற்சவர் சன்னதி. இந்த அம்மன் வந்து வீதி உலா வருவாங்க. ஒவ்வொரு விசேஷ நாட்களிலும் வந்து வீதி உலா வருவார்கள். இந்த செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு எப்போவுமே அந்த அம்மனை வந்து பூஜை செய்தால் வந்து கேட்ட பலன் கிடைக்கும். வேம்பு வந்து அம்பாளுக்கு வந்து மிகவும் உகந்த ஸ்தல விருட்சம். இந்த மரம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு இரநூறு வருஷமாக வந்து கோயில் உள்ளேயே வந்து கோயில் மூலஸ்தானத்து உள்ளேயே வந்து அமைந்திருக்கிறது. இது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இது திருக்கோயிலில் மிகவும் முக்கியமான பரிகாரம் வந்து அம்பாளுக்கு வந்து அபிஷேகம் செய்வது. கா காலை வேளையில் அம்பாள் வந்து சுயம்புவாக இருப்பாள். வந்து நீங்கள் வந்து அம்பாளுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அபிஷேகம் செய்து கேட்ட பலன் வந்து திருமணம் ஆகணும், வேலை கிடைக்கணும், வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, உடம்பு ஒரே நோயாக இருக்குது, கண் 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 வந்து வலி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப மிகவும் சிறப்பு வாய்ந்த வந்து பரிகார ஸ்தலம் இது. வந்து அதேமாதிரி திருமணம் தடையாக இருக்கிறவங்களுக்கும், நிறைய வீட்டில் வந்து இப்போ பிரச்சனை, சண்டை சச்சரவு, இதுமாரி நிறைய தொல்லை இருப்பவங்களுக்கும் வந்து இத்திரு திருக்கோயில் வந்து வழிபட்டால் அம்பாள் வந்து உடனே வந்து நிவர்த்தி செய்வாள் என்பது ரொம்பவும் சிறப்பு திருக்கோயில். இது வந்து அம்பாள் வந்து எல்லைக்காவல் தெய்வம். இது சுற்றி இருக்கிற எல்லா அம்மன் கோயிலிருந்தும் இத்திருக்கோயிலில் வந்து பூஜை செய்து அந்த ஊருக்கு கோயில்களுக்கு வந்து அம்மனுக்கு காப்பு கட்டி கரகம் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இங்கேருந்து பால் குடமும் எடுத்துகிட்டு போவாங்க. பால் குடம் அம்மனுக்கு ரொம்பவும் சிறப்பு சிறப்பு வாய்ந்தது. ம ம மயிலாப்பூரை சுற்றி இருக்க அனைத்து சிறு கோயில்களும் வந்து இத்திரு திருக்கோயிலிருந்து பூஜை செய்து க காப்பு கட்டி கரகம் எடுத்து அம்பாளுக்கு அந்த கோயிலுக்கு சென்று பூஜை செய்வார்கள். இத்திருக்கோயிலில் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அம்பாளை எல்லா பக்தர்களும் வந்து வழிபட்டு கேட்ட பலனை பெற்று சிறப்புடன் வாழ அம்பாளை பிரார்த்திக்கிறேன்.
இந்த அம்மா கிட்ட வந்து முப்பத்தி ரெண்டு வருஷமாக இந்த அம்மா கிட்ட வரேன். இது வரைக்கும் அந்த குறை நான் வேண்டுறது நான் கேட்டது அஞ்சு பசங்களை நான் பெற்றேன். அஞ்சு பசங்க நல்லா வரம் கேட்டேன். அஞ்சு பசங்க நல்லா வேலை தொழில் அதிகாரம் கொடுத்தது. அஞ்சு குழந்தைங்க நல்ல மாதிரியாக கல்யாணம் பண்ணி எல்லாம் உத்தரபாக்கியமும் கொடுத்தாச்சு. எனக்கு வீடுன்னு ஒரு சொந்த வீடு கேட்டேன். அம்மா ஒரு அண்ணுக்கு மூணு வீடு கொடுத்து என்னை அதிகாரமாக என்னை உட்கார வச்சாங்க. இந்த அம்மா அவ்வளோ பவுரு. மயிலை முண்டகண்ணிமானாக்கா நல்லா பேர் போனவங்க. அதே மயிலை கபாலீஸ்வரன் கோயில்னால் நல்லா பேர் போனவங்க. மயிலை முண்டகண்ணிமாவோட பக்கத்தில் கோலவள்ளியம்மானா நல்ல பேர் கோயில். இந்த மூணு கோயிலும் உற்சவத்தில் நல்ல பவர். வர ஜனங்க வர மக்களுங்க நல்லா பொங்கப்பானை வச்சு நல்லா அழிச்சு இந்த மக்களுக்கு என்னென்ன வேணும், என் என் குழந்தை வாழலை, என் குழந்தை பிரிஞ்சு போச்சு, என் குழந்தை டைவர்ஸ் வருது, அந்த குழந்தை சேர்த்து வச்சு ஒன்றா குடும்பமான்றாங்க. நல்லதோடு முடி போகுது. அம்மா நீ செஞ்சிட்டேமான்றா அந்த பவரோடு உள்ளே உக்காடுறாங்க. அம்மா வேண்டின்னு போனால் அம்மா உனக்கு குளிர பாலோட பால் அபிஷேகம் பண்ணோமா, என் குழந்தைக்கு ஒரு உத்தரபாக்கியம் கொடுமா, அவள் கணவனும் பாசத்தோடு அவள் குடும்பத்தோடு சேர்த்து வையுமான்னு கேட்குறாங்க. நல்ல முறையாக முடிஞ்சாக்கா நல்லா அம்மா குளிர பால் அபிஷேகம் பண்ணி பொங்க பானை வச்சு அம்மாவுக்கு சேலையை வச்சு நல்லா செலுத்துகிறாங்க. நல்லா அடிதாண்டம் பண்ணனாக்கா வேப்பிலையோடு வச்சு வேப்பிலை வச்சுன்னு அடிதாண்டம் பண்ணுறாங்க. எல்லா மக்களுக்கும் அம்மா நல்லா வைக்கிறாங்க.
ஆனால் மயிலை முண்டகண்ணிமானாக ஊரே தெரியும், நல்ல பேர் போனவங்க. இப்போ கூட ஆடி மாதம் கூட ஜனங்க நல்லா வந்தது. ஒரு வாரம் வெள்ளிக்கிழமை ஃபஸ்ட் வாரம் ஜனம், ரெண்டாவது வாரம் ஜனம், மூணாவது வாரம் ஜனம், நாலாவது வாரம், அஞ்சாவது கொஞ்சம் ஜனம் கம்மியாகும். அதுக்கப்புறம் கூட எல்லா கோயிலில் வந்து இங்கே தான் குடம் கட்டுவாங்க. குடம் கட்டி இங்கேருந்து தான் ஊர்வலம் போகும். அம்மா அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மா முண்டகண்ணி அம்மா. இதில் ஒரு அரச மரம் ரொம்ப காலமாக இருந்தது. அது ஐம்பத்தி ரெண்டு வருஷம் மரம். அது மக்களுங்க தெரியாத அதில் பாலை ஊற்றி தயிரை ஊற்றி அந்த மரம் வேர்பட்டு போச்சு. அது வேர்பட்டு போய் மரம் சாய் சொல்ல மூணு நாகம் உள்ள குட்டி நாகம் உள்ளே ஓலாசி, பெரிய நாகம் அம்மா பின்னாடி நின்றுது. இப்போ தருப்புத்தியாக வந்து ஒரு மரத்தை வச்சு அது ஒரு கும்பாசம் மாதிரி மரத்துக்கு பண்ணாங்க. கோயிலுக்கு இல்லை, மரத்துக்காக ஒரு கும்பாசம் பண்ணி அந்த மரத்தை ஒரு பாதம் பண்ணி வச்சாங்க. இப்போ ஓங்கி வளர்ந்துக்குது. அதில் அந்த குட்டி நாகம் மூணும் வளர்ந்து பெரிய நாகமாக இருக்குது. அதனால் மக்களுக்கு தனியாக ஒரு பானை வச்சு அதில் பாலை ஊற்றுங்க, அதில் தயிர் ஊற்றுங்க, அந்த மரத்தை தொடாதுன்னு சுற்றி ஒரு கண்ணாடியாக போட்டு அந்த மரத்தை பார்த்துனா அந்த அம்மா ஆறு மணிக்கு மேலே அந்த மரத்தில் தான் உக்காடுறாங்க. ஒளிகண்ட காட்சி பார்க்கலாம். அந்த அம்மா உக்காருனா தான் நாங்கள் மரத்தில் நிற்கும். அது உண்மையான சக்தி. நம்பி வரலாம். நம்பிக்கை அம்மா நம்பிக்கை கையில் கொடுப்பாங்க. மக்களை நம்பினாக்கா நாலு கலகம் நாலு குறியை கொடுக்கும். இந்த அம்மாவை நம்பினா நம்ம வளர வச்சு வாழ்க்கையில் சாராக கொடுப்பாங்க, உரியாக கொடுப்பாங்க. அம்மா உசுரை கொடுத்துக்கு அம்மா முண்டகண்ணியமாக தாயாக நிற்கும். இது பலம். நம்பி இறங்குங்க, நம்பி வேண்டுங்க. மக்களோட மக்களாக சொல்லி ஒருத்தர் இல்லை ஒருத்தரை சொல்லி இந்த கோயிலில் வர வச்சிங்கனாக்கா அவ்வளோ ஜனம் நல்லதே நடக்கும்.
நான் வந்து நான் கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்து நான் வந்துட்டுருக்கேன். எனக்கு இருபத்தெட்டு வருஷம் ஆகுது. எல்லா வருஷமுமே ஆடி மாதம் முடிஞ்சப்போ எல்லாமே வருவேன். ஆடி வெள்ளிக்கிழமை தவறாமல் எல்லா வெள்ளிக்கிழமையும் வருவேன். அம்மனுக்கு வேண்டிட்டு உப்பு மிளகு காணிக்கையாக கொடுப்போம், அபிஷேகம் கொடுப்போம். அது வந்து நாங்கள் வேண்டிண்டா எங்களுக்கு வந்து எங்கள் எங்களுடைய காவல் தெய்வம் மாதிரி தான் முண்டக்கண்ணி அம்மன். எங்களுக்கு எப்போவுமே என்ன வேலை முதல்ல பண்ணுறதா இருந்தாலும் முண்டக்கண்ணி அம்மனுக்கு ஒரு காணிக்கை எடுத்து வச்சுட்டு தான் எங்கள் வீட்டில் எந்த ஒரு நல்லதுமே நாங்கள் யோசிப்போம். எங்களுக்கு எல்லாமே கைகூடி வந்திருக்கு. எங்களை நல்லா பார்த்துக்கிறாங்க அம்மன், அவ்வளோதான். எனக்கு ரெண்டு பொண்ணு. நடுவில் கொஞ்சம் வந்து படிப்பு அதுக்கு விஷயமா ரொம்ப ஒரு ஏறி ஏறி இறங்கி ஏறி இறங்கி இருந்தது. அம்மன் கிட்ட தான் ஃபுல்லாக வந்து எல்லாமே பண்ணினோம். இப்போ எல்லாருமே நல்லா இருக்காங்க. அபிஷேகம் முடிஞ்ச உடனே அலங்காரம் பண்ணுவாங்க. எல்லாரும் கொடுத்த பூ எல்லாமே போட்டு ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணுவாங்க. அது திறக்கும் பொழுதே நமக்கு வந்து வே நம்ம காத்திருந்து அந்த அம்மனை திறக்கும் பொழுது நம்ம கண்ணால் பார்க்கும் பொழுது நமக்கு அது அவ்வளோ ஒரு மாதிரி நமக்கு வந்து ஒரு கூஸ் பம்ப்ஸே வந்துடும். பார்த்த உடனேயே பார்த்த உடனே அப்பா அப்படின்ற மாதிரியே அது வந்துடும். முண்டக்கண்ணி அம்மன் வந்து இந்த இடத்துக்கே காவல் தெய்வம். கேட்டது எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரே அம்மன். எனக்கு வந்து நான் எதுக்குமே பயந்தது கிடையாது. இங்கே வந்துட்டேன்னா எனக்கு பயமே சரியாக போயிடும். அவ்வளோதான். எந்த ஒரு பயமுமே இருக்காது. இங்கே வந்தாக்கா எல்லாமே சரியாக போயிடும்.
எனக்கு விவரம் தெரிஞ்சு அஞ்சாம் கிளாஸ்லேருந்து வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வரேன், வராமல் இருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு கல்யாணத்துக்கு அப்புறமா அப்படி இப்படி வருவேன். எனக்கு கல்யாணம் ஆகி சிக்ஸ் இயர்ஸில் ஹஸ்பண்ட் செத்து போயிட்டார். அதாவது இருபத்தாறு வயசில் செத்து போயிட்டார். அம்மன் தான் கதி, அம்மனோட பாதத்தையே தான் நம்பியிருந்தேன். எனக்கு அப்புறம் வேலை கிடச்சி என் குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி அவங்களோட இப்போ டெலிவரி அது இது எல்லாம் பார்த்து இன்றைக்கி நான் சௌரியமாக இருக்கேன்னா இந்த அம்மனோட கடாட்சத்தினால தான். அதனால் இந்த அம்மனுக்கு பரிபூர்ண சக்தி. எனக்கு எந்த ஒரு பிரச்சனையானாலும் இந்த அம்மனை தான் வேண்டிப்பேன். எனக்கு அது பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். நாகருக்கும் இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எப்படியோ சௌரியமாக பால் விடலாம். இங்கே நாக புத்து வேறு இருந்தது. அந்த பு மரமெல்லாம் எரிஞ்சு போயிட்டு இப்போ அதை சுற்றி வேறு கிளாஸ் போட்டாங்க. அங்கே இது விட முடியாது. அந்த இடத்துல இருக்குது. அங்கே நாகர் இருக்குது. அதுக்கு விடலாம். இங்கே சைடில் இருக்கிற நாகருக்கெல்லாம் விட்டால் ரொம்ப விசேஷம். நாகதோஷம் அது இது இருந்தாலாம் போகும். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன், சக்தி வாய்ந்த கோவில்.